அலங்காநல்லூர் அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே பாசிங்காபுரம் வெள்ளைக்காளை மற்றும் குமாரம் வினோத் நினைவாக வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி இன்று நடைபெற்றது. இதில் 20 காளைகள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த போட்டியில் சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் பங்கேற்றன. ஒரு காளைக்கு 25 நிமிட இடைவெளியில் 9 வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். போட்டியில் பிடிபடாத காளைகளுக்கு ரொக்க பணம் மற்றும் பீரோ, சைக்கிள், பித்தளை அண்டா, குத்து விளக்கு போன்ற பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டது. இதேபோல் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அலங்காநல்லூர் போலீசார் செய்திருந்தனர்.
கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாட, காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாட. கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாட, காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாட. முத்துனா தும்பு கட்டு வண்டியில இறக்கட்டு மொப்பட்டு முன்ன வந்து முகம் காட்ட, செம்பட்டி சந்தனத்த செமரட்ட, ஆத்தாடி என்ன லட்சுமி ஓத்தாடி பந்தயத்துல, ஆத்தாடி என்ன லட்சுமி ஓத்தாடி பந்தயத்துல, ஒரு கட்டி கொட்டு கட்டி கூட்டமாக கொட்டி கட்டி கோட்டையூர் கொடி கட்டு சண்டியருக்கு. கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாட, காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாட.
எத்தனை தழும்பு இருக்கு வந்து எண்ணிக்கொள்ள நெஞ்சில வீர தழும்பு. சுத்தின காலங்க இப்போ கொண்டி தொழுவத்தில் எத்தனை வெட்டியல் உண்டு.
கிழிஞ்ச அடையாளம் காட்டவா? நெஞ்சில தம்பி இப்ப புரிஞ்சிருக்கு, கால வந்து என் முதுக சொரிஞ்சு நிக்க. சேலை கண்டா வாழையாட்டம் காலையில் நான் வேலையில கண்டுகொள்வேன்.
சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காலமாடு, காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாடு, முட்டுனா கொம்பு கட்டு வண்டியில ஏற கட்டு முப்பட்டு முன்ன வந்து மோகங்காட்டு, செம்பட்டி சந்த விட்ட செம்மரேட்டு ஆத்தாடி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.